வணக்கம், நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. பொதுவாக சாயங்கால நேரத்தில் நம்ம tea காஃபி கூட ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது ஒரு வழக்கம். ஆனால் நம்ம டீயே ஒரு ஸ்பெஷலான டீனா எப்படி இருக்கும்? ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு நார்த் இண்டியன் ஸ்பெஷல் chai. இந்த chai நார்த் இந்தியாவில் ரொம்ப பாப்புலர். இது யூஸ்வலாக அவங்க எப்படி செய்கிறதுனா தண்டூர் அவனில் வச்சு செய்கிற ஒரு chai. ஆனால் இது நம்ம வீட்டில் செஞ்சால் எப்படி இருக்கும், அதுதான் இப்போ பார்க்க போகிறோம், tandoori chai. Tandoori சாய்க்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் ரெண்டு மூணு கப்பு தண்ணி எடுத்து நல்லா கொதிக்க விடணும். தண்ணி கொதிக்கிற நேரத்தில் ஒரு பீஸ் இஞ்சி தட்டி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ரெண்டு ஏலக்காவும் தட்டி வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கும் போது இஞ்சியும் ஏலக்காவும் அதில் போட்டு நல்லா கொதிக்க விடணும். ரெண்டு நிமிஷம் கழித்து ரெண்டு மூணு டீஸ்பூன் டீ தூளை போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. tea டிகாஷன் நல்லா வந்த உடனே நான் ஒன்றே கால் கப்பு பால் ஊற்றிருக்கேன். பால் ஊற்றின பிறகு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. பால் நல்லா கொதித்த பிறகு ஸ்டோவை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்படி கொதிக்க விடுறதுனால tea நல்லா சுவையாக இருக்கும். இப்போ tea நல்லா கொதிச்சிருக்கு. தேவையான அளவு சர்க்கரையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்டோவை ஆஃப் பண்ணிவிடுங்க. தண்டூரி சாக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன பானை இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சின்ன பானையை நல்லா சூடு பண்ணணும். இந்த மாதிரி ஸ்டோவ் மேலே வச்சு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் எல்லா பக்கமும் நல்லா சூடு பண்ணணும். இப்போ பானை நல்லா சூடாக இருக்குது. இந்த சூடான பானையை இன்னொரு பாத்திரத்தில் வச்சு செஞ்சு வச்ச டீயை பானையில் அப்படியே வடிகட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பானையும் நல்லா சூடாக இருக்குது. நீங்கள் வடிகட்டும் போது tea கொதிச்சு நல்லா பொங்கி வருது.
இது உங்களோட ஸ்பெஷல் tandoori chai. இது அப்படியே இன்னொரு கப்பில் ஊற்றி நல்லா சூடாக குடிச்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். tandoori chai எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். சீக்கிரமாகவே ஒரு சின்ன பானையை வாங்கி இந்த ஸ்பெஷல் chai ட்ரை பண்ணி பாருங்கள். tandoori chai எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். நம்ம யூஸ்வலாக குடிக்கிற tea விட இந்த tandoori chai கண்டிப்பாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
You can get a copy of our first edition of the home cooking book on twenty-one frames.